அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்தஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வல் ஆகிபத்து வல் ஆகிபத்துல் அலல் முத்தகின் வல் வல் உதுவானின் இல்லா அலல் ஆலமீன். வஸ்ஸலாத்து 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 அலா சையதினா முஹம்மதின் வல் ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மைன். அம்மா பஅத். நான் இப்போ பேச இருக்கும் தலைப்பு மனைவிமார்கள் கணவன்மார்களிடம் எப்படி நடந்து கொள்வது. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கிறான், கணவன் மனைவி கணவன் மனைவிக்கு ஆடையாகவும் மனைவி கணவனுக்கு ஆடையாகவும் இருப்பாள் என்று. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களுடைய காலத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கா அவங்க வந்து ஹீரா குகையில் போய் தவம் இருப்பாங்களாம். அப்போ வந்து கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாப்பாட்டுக்காக காபத்துல்லா ஷெரீஃப்ல இருந்து கோஹை ஹிரா வரைக்கும் எட்டு கிலோமீட்டர் இருக்குமா, அங்கேருந்து நடந்து வந்து மலை மேலே ஏறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து சாப்பாடு தருவாங்களாம். அதே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஒஹி வர்றப்ப வந்து அவங்க வந்து பயந்து நடங்கும்போது வந்து நபி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அவங்களுக்கு வந்து மனசில் வந்து தைரியத்தை சொல்லி, நீங்கள் வந்து அனாதைகளை வந்து அவங்களுக்கு அனாதைகளுக்கு நீங்கள் காப்பாற்றுனீங்க, ஏ ஏழைகளுக்கு உதவி செஞ்சீங்க, விதவைகளுக்கு உதவி செஞ்சீங்க அப்படியெல்லாம் சொல்லி அவங்களுக்கு வந்து பலமாக பலப்படுத்துனாங்களாம். ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து பக் பக்க பலமாக இருந்தாங்களாம். அதே வந்து ஒரு ஒரு பெண் வந்து தன் கணவனை வந்து ஒரு பெண் வந்து கணவன் ஊரில் இருக்கும்போது வந்து அவனுடைய அனுமதி இல்லாமல் வந்து கூடுதலான நஃபில் நோன்பு வைக்கவே கூடாதாம். அவங்க கணவனுடைய அனுமதி பெற்று தான் வந்து நோன்பு வைக்கணுமா. ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து வந்து கணவனுடைய அனுமதி வேணுமா. அதே வந்து ஒரு யாரும் யாரையும் வந்து வீட்டுக்கு அழைக்கும் போதும் வந்து கணவனுடைய அனுமதி வேணுமா. யாரையும் கணவனுடைய உத்தரவு இல்லாமல் வந்து அவனுடைய சம்பாத்தியத்திலிருந்து கூட செலவு செய்யக்கூடாதான். இப்போ ஒரு பாக்கெட்டில் கணவனுடைய பாக்கெட்டில் வந்து காசு எடுத்துக்கிட்டு அவர் தானே அப்புறம் சொல்லிக்கலான்னு அப்படி இருக்கக்கூடாதான். கணவனுடைய பாக்கெட்டில் காசு எடுத்தாலும் வந்து கணவனுடைய அனுமதி இருந்து தான் எடுக்கணுமா. நம்ம வீட்டில் இருந்து வாசப்படிக்கு கா வாசப்படிக்கு வெளியே கால் வைக்கும் போதே வந்து கணவனுடைய அனுமதி பெற்று தான் வந்து வெளியிலேயே போகணுமா. உதாரணத்துக்கு பால், தாய்மார்கள் வந்து வே குழந்தைக்கு வந்து பால் கொடுத்துட்டே இருந்து பால் நிப்பாட்டும் போதும் கூட வந்து கணவனுடைய அனுமதி இருக்கணுமா. நான் போதும் நிப்பாட்டிறவான்னு சொல்லி கண அனு கணவனுடைய அனுமதி பெற்றுட்டு தான் வந்து நிப்பாட்டணுமா. கண கணவனுடைய அனுமதி பெற்று தான் வந்து நிப்பாட்டணுமா. அதே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, ஒருவர் வந்து தன் மனைவியை அவளது படுக்கைக்கு அழைத்து அவள் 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 அவருக்கு உடன்பட மறுத்தால் வானில் உள்ளவன் அவன் மீது சாபம் கோபம் கொண்டவனாக இருக்கிறான், அவள் மீது கணவன் திருப்தி கொள்ளும் வரை. அதாவது ஒரு கணவன் வந்து மனைவிக்கு வந்து உடல் உறவுக்காக அழைத்து, அது வந்து ஒரு விஷயத்துக்கு ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்களாம், மொட்டை மாடியாக இருந்தாலும் வந்து கணவன் வந்து மனைவிக்கு வந்து உடல் உறவுக்காக அழைக்கும் போது வந்து மனைவி வந்து வேன் வேற எதை நோ வேற காரணம் இல்லாமல் வேணுக்குன்னே வந்து வரமாட்டேன்னு சொன்னால் அவனுக்கு வந்து மலக்குமார்கள் வந்து அவள் மீது வந்து கோபம் உண்டாகுமா. அதே மாதிரி வந்து கணவன்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு தூங்கும்போது நாம் இறந்துட்டோன்னா அல்லாஹ் வந்து அவங்கள வந்து நரகத்தில் போட்டுருவானா, நரகத்தில் போட்டுருவான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஜனாசா தொழுகை நடத்துறதுக்காக போயிருந்தாங்களாம். அப்போ வந்து கபரில் எட்டி பார்க்கும்போது வந்து கபர் எல்லாம் வந்து தீ பிடிச்சி எரிஞ்சிட்டே இருந்துச்சாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்கன்னா, ஏன் இப்படி வந்து கபர் வந்து தீ பிடிச்சி எரியுதுன்னு சொல்லி கேட்கும்போது வந்து அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்களா, இந்த இந்த பெண் வந்து நல்லா இபாதத் செய்வா, நல்லா தொழுகுவா, நல்லா நோன்பு வைப்பா, எல்லாமே பண்ணுவா. ஆனால் தன்னு அவளுடைய கணவனுக்கு வந்து எந்த பணிவிடையும் செய்ய மாட்டா. கணவன் வந்து எனக்கு சாப்பாடு தான்னு கேட்கும்போது வந்து நான் நோன்பு வச்சுருக்கேன்ல, என்னால் தர முடியாதுன்னு சொல்லுவாள். தொழுதுட்டு நஃபில் தொழுதுகிட்டே இருக்கும்போது கவனிக்கவே மாட்டானாம். அதனால தான் சொல்லி இப்படி நர இப்படி கபர் வந்து வேதனை ஆகுது, கபர் வந்து தீப்பிடிச்சி எரியுதுன்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னாங்களா, அந்த கணவரை வந்து தேடி கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து அந்த கணவரை கூப்பிட்டுட்டு வரும்போது சொன்னாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுடைய பாவத்துக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்டுருங்கன்னு சொல்லும்போது சே சரின்னு சொல்லி அந்த கணவர் வந்து துவா செய்வாங்க, என்னுடைய மனைவியை வந்து மன்னிச்சிருன்னு. துவா செய்யும்போது வந்து அல்லாஹ் தாலா வந்து அந்த கபரை வந்து கபரில் இருக்கிற நெருப்பை வந்து அணைச்சிருவானாம். அதே மாதிரி தான் இன்னொரு சம்பவம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை வந்து பார்க்க வரும்போது வந்து வந்தாங்க. அப்போ வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கவில்லை.
இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவியிடம் வந்து இஸ்மாயிலை குறித்து விசாரித்தாங்க. அதற்கு அவர்கள் வந்து எங்களுக்காக உணவு தேடி வெளியே சென்று இருக்கிறார் என்று சொன்னார். பிறகு அவரிடம் அவர்களுடைய வாழ்க்கை நிலையை பற்றியும் பொருள பொருளாதாரம் பற்றியும் விசாரித்தார்கள். அதற்கு அவர், நாங்கள் மோசமான நிலையில் உள்ளோம், நாங்கள் கடுமையான பொருளாதார கஷ்டங்கள் நெருக்கடியில் சிக்கி தவிர்க்கிறோம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து முறையிட்டார். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து, உன் கணவர் வந்தால் அவருக்கு என் சார்பாக சலாம் சொல்லி அவரது நிலைப்பாட்டை நிலப்படியை மாற்றிவிடவும் சொல் என்று சொன்னார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து வீட்டிற்கு வந்தபோது எவரோ வந்து சென்று இருப்பது போல் உணர்ந்தார்கள். ஆகவே எவரேனும் உங்களிடம் வந்தார்களா என்று கேட்டார்கள். அவருடைய மனைவி, ஆம், இப்படி இப்படிப்பட்ட அடையாளங்கள் கொண்ட பெரியவர் ஒருவர் வந்தார். எங்களிடம் உங்களை பற்றி விசாரித்தார். நான் அவருக்கு விவரம் தெரிவித்தேன். என்னிடம் உங்கள் வாழ்க்கை நிலை எப்படி உள்ளது என்றார் கேட்டார். நான் அவரிடம் நாங்கள் பெரும் சிரமத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறோம் என்று சொன்னோம் என்று பதில் பதிலளித்தார். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன்னிடம் தன் விருப்பம் எதையாவது அவர் தெரிவித்தாரா என்று கேட்க, அதற்கு அவர், ஆம், உங்களுக்கு தன் சார்பாக சலாம் உரைக்கும்படி எனக்கு உத்தரவிட்டு உன் நிலைப்படியை மாற்றிவிடு என்று உங்களிடம் சொல்ல சொன்னார் என்று பதிலளித்தார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர் என் தந்தை தான் உன்னை பிரிந்து விடும்படி உனக்கு எனக்கு உத்தரவிட்டுள்ளார். ஆகவே நீ உன் தாய் வீட்டாருடன் போய் சேர்ந்து கொள் என்று சொல்லிவிட்டு உடனே அவரை விவாகரத்து செய்துவிட்டார். பிறகு வந்து திருப்பி ஒரு தடவை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வராங்க. அப்போ வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து வேற ஒருத்தவங்க வேற ஒரு மனைவியை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து அப்போ வந்து கேட்குறாங்க, இதே மாதிரி தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கும்போது வந்து அவர்களுடைய புதிய து துணைவி வந்து சொல் இஸ்மாயிலை பற்றி விசாரித்தார். அதற்கு அவர் எங்களுக்காக வருமானம் தேடி வெளியே சென்றிருக்கிறார் என்று சொன்னார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், நலம்தானா என்று கேட்டார். மேலும் அவர்களுடைய பொருள் பொருளாதார நிலை குறித்தும் மற்ற நிலைகள் குறித்தும் அவரிடம் விசாரித்தார். அதற்கு இஸ்மாயிலின் துணைவியார், நாங்கள் நலத்துடன் வசதியுடன் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு உயர்ந்தவனும் வல்லவனுமாகிய அல்லாவை புகழ்ந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் உணவு எது என்று கேட்க அவர் இறைச்சி என்று பதிலளித்தார். அதாவது அப்போ வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்களா, இந்த நிலப்படி வந்து நல்லா இருக்கு, இதே வந்து நீங்கள் தக்க வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. அதா எதுக்கு சொன்னாங்கன்னா, ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்கன்னா தன்னுடைய கணவனை பற்றி வந்து தப்பு தப்பாக சொல்கிறது, அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர்னு தப்பு தப்பாக சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் புரியுறதுக்காக ஃபஸ்ட்டு அவங்க வந்து குறையா சொன்னாங்கல்ல, அதுக்காக வந்து அந்த நிலப்படையை மாற்றிக்கோங்கன்னு சொன்னாங்க. செகண்ட் டைம் வரப்போ வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கும்போது நாங்கள் நலமாக தான் இருக்கிறோன்னு அவங்க வந்து தன்னுடைய கணவரை வந்து விட்டு கொடுக்காம பேசுறதுனால இந்த நிலப்படி வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி நாமளும் வந்து நம்முடைய கணவன்மார்களுடைய கனவு கணவன்மார்களுடைய குறையை வந்து மற்றவங்ககிட்ட வந்து சொல்லி திரியக்கூடாது. கணவன் வந்து வீட்டிற்கு வ அதாவது கணவன் ஊருக்கு சென்று இருக்கும்போது வந்து நம்ம ஊர்லேருந்து கணவன் வந்து வீட்டுக்கு வர்றாங்கன்னு நினை வரும்போது வந்து நாம் நாம் வந்து நீட்டாக இருக்கணுமா. எப்போ பார்த்தாலும் வந்து நைட்டி போட்டுக்கிட்டு ஃப்ரெஷ்ஷே இல்லாமல் இருக்கக்கூடாதாம், நீட்டாக இருக்கணுமா. ஹஸ் கணவனை எப்போதும் பார்க்கும்போது வந்து புன் சிரிப்பு வந்து சிரிக்கணும். யார் ஒருவர் வந்து கணவனை பார்க்கும் போதெல்லாம் புன் சிரிப்பு சிரிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சொர்க்கம்னு சொல்லியிருக்காங்களாம். சொர்க்கம் நம்ம வந்து சிறந்ததுன்னு சொன்னாங்களாம். அதனால நாம் வந்து கணவனை பார்க்கும்போதெல்லாம் வந்து புன் சிரிப்பு சிரிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு நரகம் காட்டப்பட்டது. அதில் வந்து பெரும்பாலோர் பெண்களாக காணப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருந்தனர் என்று இறை தூதர் அவர்கள் கூறியபோது, இறைவனா இறைவனையா அவர்கள் நிராகரிக்கிறார்கள்? அதற்கு வந்து கேள்வி கேட்டாங்களா, இறைவனையா அவங்க நிராகரிக்கிறாங்கன்னு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா, இல்லை, கணவனை வந்து அவங்க நிராகரிக்கிறாங்க. அவங்க வந்து கணவர்கள்மார்கள் வந்து எவ்வளோ உதவி செஞ்சாலும் வந்து அதை நிராகரிக்கிறாங்க, உதவிகளை நிராகரிக்கிறாங்க. அவர்கள் ஒருத்திக்கு ஒரு ஒருத்திக்கு காலம் முழுவதும் கணவன்மார்கள் வந்து எவ்வளவோ நல்லது செஞ்சாலும் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்துல வந்து ஒருத்தி காலம் முழுவதும் ஒரு நன்மை செய்து கொண்டிருந்து பின்னர் அவளுக்கு பிடிக்காத ஒன்றை வந்து உன்னிடம் கண்டு விட்டுவனால் ஏதாச்சும் எப்போ பார்த்து கணவன் வந்து எப்பொழுதுமே வந்து மனைவிக்கு நல்லதே செஞ்சு ஒரே ஒரு ஒரு சமயத்தில் வந்து ஏதாவது ஒரு பிழை ஆனால் வந்து உன்னிடம் அதுக்கு வந்து அந்த பெண் சொல்லுவாளாம், மனைவி சொல்லுவாளாம், நீங்கள் வந்து எனக்கு என்ன செஞ்சீங்க வச்சீங்கன்னு அப்படி சொல்லிடுவாளாம். அதுக்காக உன்னிடமிருந்து ஒருபோதும் நான் ஒரு நன்மை கூட கண்டதில்லை என்று பேசிடுவாள். அதனால வந்து அவள் வந்து நரகம் புகழ்வாள்னு சொல்லியிருக்காங்க. இஸ்லாம் இஸ்லாமில் வந்து கணவன் மனைவி உறவு மிகவும் முக்கியமானதாகவும் புனிதமாகவும் கருதப்படுகிறது. திருமணம் நிக்கா என்பது அல்லாஹ்வின் நியமிப்பாகும். அது கணவன் மனைவிக்குள் நேசம், இரக்கம், சம சமரசம் ஆகியவற்றை உருவாக்குமா. மனைவி வந்து கணவனுடைய கணவனின் க அதாவது மன் மனைவி வந்து கணவனுடைய க.
கணவனுக்கு வந்து கீழ்ப்படிதல். இஸ்லாத்தில் விதிமுறைகளுக்கு உட்பட்டு கணவனுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, வந்து ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து சிஸ்தா செய்யவா உங்களுக்குன்னு கேட்டதுக்கு, இல்லை எனக்கு செய்யக்கூடாது, நான் அப்படி சஸ்தா செய்யணும்னு சொல்லணும்னு நினச்சிருந்தா மனைவி வந்து கணவனுக்கு தான் சஸ்தா செய்யணும்னு. அந்த அளவுக்கு வந்து இஸ்லாத்தில் வந்து கணவன்மார்களுக்கு வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இஸ் குடும்பத்தை வந்து கவனிக்கணும், மனைவிமார்கள் தான் வீட்டு பொறுப்புகளை வந்து நிறைவேற்ற வேண்டும், கணவன் மற்றும் குழந்தைகளை வந்து நேசிக்க வேண்டும், நம்பிக்கையுடன் நேர்மையுடன் நடந்து கொள்ளுதல், கணவன் பணம், குடும்ப மரியாதை ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டும், கணவனின் சிறந்த தோழியாக இருத்தல், மகிழ்ச்சியும் அமைதியும் ப பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அன்பு மற்றும் இரக்கம். அல்லாஹ் கூறுகிறான், அவன் அல்லாஹ் உங்கள் உறவுக்குள் நேசமும் இரக்கமும் உருவாக்கினான். உங்களில் வந்து எவரும் நல்ல வார்த்தையை பேச பேசணும். அமை தவறு ஏதாச்சும் தவறுகளை தவறுகளை வந்து பொறுமையுடன் எதிர்கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், கணவன் மனைவியரை ஒருவர் மற்றொருவர் நட்பு நடந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் வந்து கணவன் மனைவி உறவை வந்து ஒப்பந்தமாக மட்டுமல்லாமல் அல்லாவின் அருளால் புனிதமாக உறவாக கருதுகிறது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நேசத்துடன் வாழ்வதே ஒரு இஸ்லாமிய குடும்பத்தின் குடும்பத்தின் அடையாளம். வஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.